ஆசிரியர் தகுதி தேர்வு தமிழக அரசின் இரட்டை வேடத்தை காட்டுவதாக தமிழ்நாடு ஆசிரியர்கள் பாதுகாப்பு கூட்டு இயக்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆரோக்கியதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் பேசியதை தற்போது பார்க்கலாம்.
இந்த தமிழ்நாடு அரசு ஆசிரியர்களை TET தேர்விலிருந்து பாதுகாக்கிறதுக்கு பதிலாக TET தேர்வு வைத்து அவர்களை கோரிக்கையிலிருந்து மடைமாற்றம் செய்வதற்காக ஆசிரியர்களின் மன உளைச்சலையும் குழப்பத்தையும் இந்த திராவிட மாடல் அரசு, இந்த தமிழ்நாடு அரசு தயார் செய் தயார் செய்து வருகிறது. இதற்கு தான் அவர்கள் அரசு சிறப்பு தகுதி தேர்வு அரசாணையை இருநூத்தி முப்பத்தி ஒன்னை பிறப்பித்திருக்கிறார். ஒரு பக்கம் உச்சநீதிமன்றத்தில் TET தீர்ப்பை TET தேர்வுக்கு எதிராக சீராய்வு மனு தாக்கல் செய் இந்த தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்துள்ளது. மறுபுறம் இந்த அரசு சிறப்பு TET தேர்வு வைக்க அரசாணை எண் இருநூத்தி முப்பத்தி ஒன்று பிறப்பித்திருக்கிறது. இதனால ஆசிரியர்கள் மன உளைச்சலுக்கு குழப்பத்துக்கும் ஆளானதோடு அரசு மற்றும் அரசு உதவும் பணிகளை சேர்ந்த லட்சக்கணக்கான மாணவர்களுடைய கல்வி கேள்விக்குறியாகியுள்ளது.
புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடியில் ஆசிரியர் தகுதி தேர்வில் பங்கேற்க வந்த நபர்கள் ஐந்து நிமிடம் தாமதமாக வந்ததால் தேர்வு எழுத அனுமதி மறுக்கப்பட்டது. ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு சிவகங்கையின் எல்லைப் பகுதிகளைச் சேர்ந்த சரோஜினி தேவி, ஹேமலதா, மேகலா ஆகியோரும் கீரமங்கலத்தைச் சேர்ந்த அருண் என்பவரும் விண்ணப்பித்திருந்தனர். இவர்களுக்கு கரம்பக்குடியில் உள்ள அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் தேர்வு மையம் ஒதுக்கப்பட்ட நிலையில் நான்கு பேரும் ஐந்து நிமிடம் தாமதமாக வந்ததாக தெரிகிறது. இதனால் அவர்களுக்கு தேர்வு எழுத அனுமதி மறுக்கப்பட்டதால் நுழைவு வாயிலில் நின்றபடியே அனைவரும் முறையீடு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த தேர்வர்கள் ஐந்து நிமிட தாமதத்தால் தேர்வு எழுத அனுமதி மறுக்கப்பட்ட சம்பவம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று எனவும் முப்பது கிலோமீட்டருக்கு உள்ளாகவே தேர்வு மையத்தை அமைக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்தனர். தொடர்ந்து பேசிய அவர்கள் போதிய பேருந்து வசதிகள் இல்லாததாலும் உரிய நேரத்தில் தங்களால் வர முடியவில்லை எனவும் தெரிவித்தனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதியிலேருந்து புதுக்கோட்டைக்கு வர்றதுக்கே எங்களுக்கு ஒரு மணி நேரம் ஆயிரும். அங்கேருந்து இங்கே ஒன்றே முக்கால் மணி நேரம். கரம்பக்குடி கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஸ்கூலில் எங்களுக்கு எக்ஸாமு. பஸ் ரூட் இல்லை, எந்த வசதியும் இல்லை. மூணு மணி நேரம் வித்தியாசத்தில் இங்கே கொண்டு வந்து போட்டு வச்சுருக்காங்க. நாங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணி கிளம்பி வந்துமே ஒரு ரூட் பஸ்ஸில் வந்தும் பஸ்ஸோட ரூட்டை ஒரு டிராஃபிக் போலீஸு ஒன் வேல போகக்கூடாது, நீ சுற்றி போன்னு சொல்லி இருபது நிமிஷம் லேட் பண்ணிட்டார். ஒம்பது முப்பத்தஞ்சுக்கு நாங்கள் உள்ளே வந்துட்டோம். கேட் க்ளோசிங் டைம் ஒம்பது முப்பத்தஞ்சு. கேட் க்ளோஸ் பண்ணலை, உள்ளே போயிட்டோம். போயிட்டு விசிட்டு அவங்க எக்ஸாம் சூப்பர்வைசர்ஸ் வந்து எங்களை உள்ளே அலோவ் பண்ணிட்டாங்க. போய் பிரின்ஸிபல் கிட்ட கேட்டதுக்கு அவர் ஹெச்எம் சொல்லிட்டாரு, என்னோட ரிஸ்கில் நாங்கள் எதுவும் பண்ண முடியாது, உள்ளே அலோவ் பண்ணாதீங்க யாரையும், டைம் க்ளோஸ் ஆயிடுச்சு, அவ்வளோதான், கேமரா ரன் ஆகிட்டுருக்கு, என்னோட வேலைக்கு நான் இது பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எங்களை வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க. எக்ஸாம் எழுத முடியாமல் நின்றுட்டுருக்கோம்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.